அமுதாக்கா, நம்மளோட ப்ராடக்ட் கடைகள் கொடுத்துட்டு இருக்கோமா?
ஆமாங்க்கா. ஆமா.
நிறைய வெளிநாடுகள் கொடுத்துட்டு இருக்கோமா? நம்ம வெளிநாட்டுலயே பிரான்ச் ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்க்கா.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஆமா, நம்மளோட ப்ராடக்ட் நிறைய வெளிநாடுகளுக்கு நம்பவே மாட்டீங்க. வாரத்துக்கு எப்படியும் ஆறுல இருந்து பத்து கொரியர் நம்ம போட்டுட்டு இருக்கோம். போடுறோமாக்கா?
போடுறேன்க்கா.
சோ அப்படி வாங்கி சாப்பிட்டவங்க நிறைய பேர் வந்து ரீசேல் பண்றாங்க. பட் இவங்க வந்து டைரக்டாவே டிஸ்ட்ரிபியூட்டிங் கேட்டு ஆஹ் நம்மகிட்ட வந்து மால்ட் எல்லாமே வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடி வந்து வாங்கி சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அவங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் கொடுத்து அதுவும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அதே நாட்டுல, எந்த நாடுன்றதை சொல்றேன், எந்த நாடா இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்குள்ள சொல்லிட்டு வந்துடுறேன்.
இருபத்தி ரெண்டு மொத்தம் எத்தனை இருக்கு நமக்கு?
சோ அந்த நாட்டோட அப்ரூவல் வாங்கி கரெக்டா ஒரு ஒரு லைசென்ஸ் வாங்கி நம்ம வந்து ஒரு லீகலி வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்றோம்.
எத்தனை இருக்கு நமக்கு?
அவங்க வந்து செமி ஃபுட்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியை வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க வந்து அந்த நாட்டுல வந்து பண்ண பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, சாதப்பொடியெலாம் இருக்குங்களா? சாதப்பொடி சின்னதாக தானே இருக்கா? போட்டுடலாமா? இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு.
அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன்.
ஆமாம், நாற்பத்தி நாலு தானே வரும் போட்டுடலாமா?
அது எந்த நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா மலேசியா. ஆமா தானேக்கா?
ஆமாங்க்கா.
மலேசியால தான் மலேசியால தான் நம்ம பிரான்ச் இப்ப அங்கேயே ஒண்ணு வந்த மாதிரி தான் அது. சோ நம்மளோட ப்ராடக்ட்டை எடுத்து டிஸ்ட்ரிபியூட்டிங் பண்றாங்க மலேசியால. சோ மலேசியன் மக்களே, மலேசியா மட்டும் இல்ல, பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே கண்டிப்பா வந்து போய் வாங்க முடியும். ஆஹ் அவங்கள வந்து நச்சரிக்க ஆரம்பிச்சிருங்க. என்ன ப்ராடக்ட் வேணும், எவ்வளவு வேணும் அப்படின்றத அவங்களோட நம்பரை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், கீழே இருக்கிறதையும் தரேன். நீங்க டேரக்டா அவங்களுக்கு கால் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம். அவங்க ஷிப்மெண்ட்டும் உங்களுக்கு பண்ணி தராங்க. வேணும்ன்றாங்க தனா ஃபுட்ஸ் வேணும் அப்படின்றத செமி ஃபுட்ஸ்ல போய் கேளுங்க. Thank you so much.
Hello, வணக்கம். நான் மலேசியாவிலேருந்து செமி ஹெல்த் ஃபுட்டோட ஓனர் பேசுகிறேன். நான் வந்து ஊரில் மதுரையில் டன்னா ஃபுட் ப்ராடக்ட் அவங்கக்கிட்ட இருந்து ப்ராடக்ட் எடுத்திருக்கேன், சேல்ஸ் பண்ணுறதுக்கு எடுத்திருக்கேன். மொதல் நான் வந்து என் வீட்டுக்கு தான் வாங்கி நான் ட்ரை பண்ணேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அவங்களோட எல்லா ப்ராடக்ட்டும் நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை மலேசியாவில் விற்கலாம், சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து மலேசியாவில் நான் அப்ரூவல் வாங்கினது.